வணக்கம். வடமொழி, அதாவது சம்ஸ்கிருதத்தில் சில சொற்களுக்கு எதிர்ச்சொல் உண்டாக்குவது என்பது மிக எளிது. அந்த சொல்லுக்கு முன்னால அ என்கின்ற ஒரு ஒட்டு சேர்த்தாலே அது மிக எளிமையாக எதிர்ச்சொல்லாக மாறிவிடும். இப்போ நீங்கள் விளங்கிக் கொள்வதற்காக சில எடுத்துக்காட்டுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். சத் என்கின்ற ஒரு சொல்லுக்கு முன்னால அ என்கின்ற ஒரு ஒட்டு சேர்த்தாலே போதும், அது அசத் என்று மாறிவிடும். சத் அசத், நீதி அநீதி, தர்ம அதர்ம, நியாயம் அநியாயம், மங்கள அமங்கலம், ஜாக்கிரத அஜாக்கிரத, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அதாவது சில சொற்களுக்கு முன்பாக அ என்கின்ற ஒரு ஒட்டு சேர்த்தாலே சமஸ்கிருதம், அதாவது வடமொழியில் அது மிக எளிமையாக எதிர்ச்சொல்லாக மாறிவிடும். இவற்றை நினைவு கூறும்போது எனக்கு ஒரு தமிழ் சொல் ஒன்று நினைவுக்கு வருகிறது. நாரா மலர். அது என்ன நாரா மலர் அப்படின்னா, நாராத பூ, நாற்றம் இல்லாத பூ என்று அதற்கு பொருள். இப்போ நாராத மலர் ஒன்று இருந்தால் அதற்கு எதிராக நாரும் மலர் ஒன்று இருக்கணும் தானே. நாரும் மலர் அப்படின்னா நாற்றம் கொண்ட மலர் என்று பொருள். பழங்காலத்தில் நாற்றம் என்றால் நறுமணம், நல்ல மணம் என்று பொருள். நான் சிறுவனாக இருந்தபோது நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில், குறிப்பாக தமிழ் ஊர்களில் முதியவர்கள் இவ்வாறு சொல்வதை நான் மிகுதியாக காது கொடுத்து கேட்டதுண்டு. ஆங்கிலத்தில் பேட் ஸ்மெல் என்று கூறுகின்றோம். அதை அவர்கள் கெட்ட வாடை என்று கூறுவார்கள். கெட்ட வாடை அடிக்குது அப்படின்னு கூறுவார்கள். அப்படின்னா பேட் ஸ்மெல் வீசுது என்று பொருள். நான் அறிகிறேன், இன்றைய கேரளத்தில் Malayalam த்திலும் பேட் ஸ்மெல் என்பதை வாட என்றுதான் அழைப்பதாக. இப்போ கெட்ட வாடை அடிக்குது என்று கூறுவார்கள். அதாவது கெட்ட மணம் வீசுகிறது என்று பொருள், தீய மணம் வீசுகிறது என்று பொருள். வாடை அப்படின்னா வடக்கிருந்து வீசக்கூடிய குளிர் காற்றுக்கு வாடை என்று பெயர். அதே முதியவர்கள் தான் மழைக்காலம் அல்லது குளிர்காலங்களில் குளிர்ந்த காற்று வீசும் பொழுது இப்படி கூறுவார்கள், கடும் வாடை அடிக்குது என்று கூறுவார்கள், வாடை அடிக்குது என்று கூறுவார்கள். குளிர் தாங்க முடியலை என்பதை கூட வாடை விரைக்குது, வாடை விரையல் தாங்க முடியவில்லை என்றுதான் கூறுவார்கள். வடக்கிருந்து வீசக்கூடிய குளிர் காற்றை அவர்கள் வாடை அடிக்குது என்று கூறுவார்கள். கெட்ட வாடை அடிக்குது அப்படின்னா கெட்ட மணம் வீசுகிறது என்று பொருள். இன்று ஊடகங்கள் பெருகி இருக்கக்கூடிய காலம். நமக்கு திரைப்படம், ஊடகம் மற்றும் நாளிதழ் வாயிலாக நமக்கு வேறு ஒரு தமிழ் சொல்லாடல் புழக்கத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. இப்போ சமஸ்கிருதத்தில் அ என்கின்ற ஒட்டு சேர்த்து எதிர்ச்சொல் உண்டாக்குவது போல நாம் தமிழில் நல்ல கெட்ட என்று கூறுகின்றோம். அதாவது கெட்ட என்பதை வடமொழி, அதாவது சம்ஸ்கிருதத்தில் துர் என்ற சொல்லால் அழைப்பார்கள். கெட்ட குணம் என்பதை துர்குணம் என்று கூறுவார்கள். பாக்கியம் அப்படின்னா அதுக்கு எதிரானது துர்பாக்கியம். அதிர்ஷ்டம் அதற்கு எதிரானது துரதிர்ஷ்டம் என்று கூறுகின்றோம். அதாவது துர் என்றால் கெட்ட என்று பொருள். அதே போன்று துர்கா என்று கூறுகின்றோம். கெட்டதை அழிக்கக்கூடிய கடவுளுக்கு பெயர் துர்கா. ஊடகங்களின் வாயிலாக நமக்கு துர்நாற்றம் என்று ஒரு சொல்லாடல் வழங்கப்படுகிறது. துர் என்பது வடமொழி, நாற்றம் என்பது தூய தமிழ் சொல், மணத்தை குறிக்கக்கூடியது. அதாவது கெட்ட நாற்றம் என்று கூட சொல்லலாம். ஆனால் நமக்கு இந்த நாளிதழ் ஊடகங்கள் வாயிலாக துர்நாற்றம் என்ற சொல்லாடல் தான் இன்று நம்மிடம் புழக்கத்திற்கு கொண்டு வரப்படுகிறது, புழக்கத்திலும் இருக்கிறது. இதை எண்ணும் பொழுது சற்று வியப்பாக இருக்கிறது. நாற்றம் என்றால் நல்ல மணம் என்று பொருள். எனக்கு பெருங்கதையில ஒரு தொடர் நினைவுக்கு வருகிறது. நாற்றம் பொதிந்த நறுமலர். ஒரு மலர் இருக்கிறது, அதுக்குள்ள எப்படி இருக்கு அப்படின்னா நாற்றம் பொதிந்திருக்கிறது. கையை நம்ம பொதிந்து வைத்திருக்கலாம், அதே மாதிரி மணத்தை தனக்குள்ளே பொதிந்து வைத்திருக்கிறது. நாற்றம் பொதிந்த நறுமலர். அதே போன்று புலவு நாரும் தன் கையால் அப்படின்னு புறநானூற்றுல கூட ஒரு தொடர் பட்டுன்னு இப்போ எனக்கு நினைவுக்கு வருகிறது. நற்றிணை என்று நினைக்கின்றேன், அதில் கூட ஒரு தொடர் நினைவுக்கு வருகிறது. குவளை நாரும் கூந்தல் அப்படின்னு ஒரு தொடர் வருகிறது. அதாவது பெண்கள் குவளை மலரை தங்களுடைய கூந்தலில் சூடு கொண்டிருக்கிறார்கள், அது நாறுகிறது, அதாவது நல்ல மணத்தை வீசுகிறது என்று அதற்கு பொருள். குவளை நாரும் கூந்தல், நல்ல மணத்தை பழங்காலத்தில் நாற்றம் என்ற சொல்லால் அழைத்திருக்கின்றார்கள். அந்த நாற்றத்திற்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா நாற்றம் இல்லாதது, அதாவது நாராதது. அதைத்தான் நம்ம நாரா என்று கூறுகின்றோம். எனக்கு இவற்றை கூறும் பொழுது ஒரு குறுந்தொகையில் இருக்கக்கூடிய ஒரு தொடர் ஒன்று நினைவுக்கு வருகிறது. பொங்கலுக்கு நாம் பெரும்பாலும் கரும்பு உண்பது வழக்கம். இப்போ எங்கள் ஊரில் கரும்பின் இலையை தோகை என்ற சொல்லால் தான் அழைப்பார்கள். அந்த கரும்பு தோகையை நீக்கிவிட்டு கரும்பை சாப்பிடு என்று கூறுவார்கள். கரும்பு விளைகின்ற தோட்டத்தை நான் பார்த்துருக்கின்றேன். ஆனால் கரும்புல இருக்கக்கூடிய பூவை நான் ஒரு நாளும் பார்த்ததில்லை. இந்த குறுந்தொகையில் அதை பற்றி ஒரு செய்தி வருகிறது. கரும்பினுடைய பூ எப்படி இருக்கும் அப்படின்னா வெண்மை நிறத்தில் பறவையினுடைய சிறகை போன்று மென்மையாக இருக்குமா.
ஆனால் அந்த பூவில் மணம் இருக்காது. அந்த மென்மையாக பஞ்சு போன்று இருக்கக்கூடிய அந்த பூவை கொண்டு ஆண் பறவை அடை காக்கக்கூடிய பெண் பறவையின் கூட்டுல கொண்டு வைக்குமா. அந்த பெண் பறவைக்கு அது பஞ்சு போன்று மெத்தையை போன்று இதமாக இருக்கும் என்பதற்காக. இப்போ மணம் இல்லாத அந்த பூ தான் கரும்பு பூ. அந்த தொடர் வருகிறது, கரும்பின் நாரா பூவின் என்று ஒரு தொடர் வருகிறது. நாரா பூ அப்படின்னா நாற்றம் இல்லாத பூ, மணம் இல்லாத பூ என்று பொருள். நான் அண்மையில் திருக்குறள் பயிலும் பொழுது அதில் இடம்பெற்றிருந்த தொடர் தான் நாரா மலர். இணரூழ்த்தும் நாரா மலரனையர் கற்றது உணர விரித்துரையாதார் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கிறது. அதாவது கொத்து கொத்தாக மலர்ந்திருக்கக்கூடிய மனம் இல்லாத மலருக்கு ஒப்பாவர் யார் அப்படின்னா, நிறைய கற்றதை பிறர் உணர்ந்து கொள்ளும்படி விவரித்து கூற இயலாதவர். எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா, பூத்திருக்கக்கூடிய நிறைய மலர்கள், ஆனால் மணம் வீசாத மலருக்கு ஒப்பாவர் என்று அந்த குறள் வருகிறது. அதில் தான் நாரா மலர் என்கின்ற ஒரு தொடர் வருகிறது. இந்த திருக்குறளை பயிலும் போது இவற்றையெல்லாம் தேட முனைப்பு காட்டியது எனக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கருத்து உங்களுக்கு விருப்பமான கருத்து அப்படின்னா மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. முதல் முறையாக என்னுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா அப்படியே பிளேலிஸ்ட்டுக்கு போங்க. நிறைய தலைப்பின் கீழ் பல காணொளிகளை வெளியிட்டிருக்கிறேன். அவற்றை கண்டு பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.